செப்டம்பர் 1 ஞாயிற்றுக்கிழமை. தேவதூதர்கள். இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அவர்களுக்குரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 18:10. நம்முடைய குடும்பம் பெரியது. நம்முடைய கிறிஸ்தவ குடும்பத்திலே பூமி எங்கும் கோடிக்கணக்கான விசுவாசிகள் இருக்கிறார்கள். பரலோகத்திலே ஆயிரக்கணக்கான தேவதூதர்கள் இருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் தனித்தனியே தேவதூதர்களை கொடுத்திருக்கிறார். நமக்குரிய குறிப்பிட்ட தேவதூதர்கள் பரலோகத்திலே பிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள். ஒரு ஏழை கிறிஸ்தவனாயிருந்தாலும் சரி, சிறு வயதிலேயே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட குழந்தையாயிருந்தாலும் சரி, உலகத்தில் அற்பமாய் எண்ணப்பட்ட சிறியவனாயிருந்தாலும் சரி, அவர்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறார். அவர்களுக்காக தேவதூதர்களை நியமிக்கிறார். கர்த்தரிடத்தில் உள்ள வல்லமையுள்ள தேவதூதர்களையெல்லாம் நியமிக்கப்பட்ட பணிவிடை ஆவிகளாக கொடுத்திருப்பது எத்தனை ஆச்சரியமானது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிப்பை சுதந்திரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள் அல்லவா என்று குறிப்பிடுகிறார். எபிரேயர் 1:14. அன்றைக்கு பிரதான ஆசாரியர்கள் பேதுருவுக்கு விரோதமாக எழும்பி பேதுருவை சிறைச்சாலையில் வைத்தபோது தேவதூதனால் வெறுமனே பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையினுடைய கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான். நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். ஆம், நாம் கர்த்தருடைய பணியை செய்யும் போது தேவதூதர்களும் இறங்கி வந்து நம்மை உற்சாகப்படுத்துகிறார்கள். அதுபோலவே அப்போஸ்தலனாகிய பவுலின் வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். அவர் கப்பலிலே ரோமாபுரிக்கு கொண்டு செல்லப்பட்ட போது கடல் கொந்தளித்தது, புயல் வீசினது, ஜனங்கள் எல்லோரும் கலங்கி தவித்தார்கள். அதை கண்ட பரலோகத்தால் பேசாமல் இருக்க முடியவில்லை. அங்கே இருந்து தேவதூதர்கள் வேகமாக இறங்கி வந்து அப்போஸ்தலனாகிய பவுலை தேற்றி திடப்படுத்தினார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். அப்போஸ்தலர் நடபடிகள் 27, 23, 24. தேவதூதர்கள் கர்த்தருடைய செய்தியை எடுத்து சொல்கிறார்கள், நம்மை தேற்றுகிறார்கள், திடப்படுத்துகிறார்கள், நமக்கு பாதுகாவலாய் இறங்கி வருகிறார்கள். அநேகர் தூர தேசத்தில் இருக்கிற தங்கள் பிள்ளைகளை குறித்து பெரிதும் கவலைப்படுகிறார்கள். அதைப் போலவே தாய் நாட்டில் இருக்கிற தங்கள் பெற்றோர்களை குறித்து பிள்ளைகள் எண்ணி கலங்குகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நீங்கள் மனம் கலங்காமல் அவர்களை குறித்து பரலோகத்தில் இருக்கிற கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுக்கும்போது கர்த்தர் தம்முடைய தேவ தூதர்களை அனுப்பி அவர்களை காத்துக்கொள்ள வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நான் பார்த்தபோது அநேக தூதர்களுடைய சத்தத்தை கேட்டேன். அவர்களுடைய இலக்கம் 10,000 10,000ஆகவும் 1000 ஆயிரமாகவும் இருந்தது. வெளிப்படுத்தின விசேஷம் 5:11.